ரஜினி சார் வந்து வில்லியம் சார் கிட்ட ரொம்ப க்ளோஸ், கமல் சாரும் வில்லியம் சார் கிட்ட ரொம்ப ரொம்ப க்ளோஸ். இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டர்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கமல் சார் வந்து என்னோட குருநாதர்.
ஓகே.
தங்கப்பன் மாஸ்டர் இருக்கார் இல்லையா, அவரோட சிஷ்யன்.
ஆமா. ஓகே.
பழைய ராம் தியேட்டருக்கு பின்னாடி தான் தங்கப்பன் மாஸ்டரோட ஆஃபீஸ் இருக்கும்.
ம்.
இப்படி தான் கேட்பார், இந்தா அப்படின்னா இப்படி தான் விளையாட்டு.
இப்போ ரஜினி சார்
மகேந்திரன் சாரோட ஒரு படம் முள்ளும் மலருமா, அந்த படம் ஷூட்டிங் நடக்குது.
ம் ம்
ராத்திரியில் நான் வந்து ரோமியோன்னு ஒரு படம், அதில் வந்து நானும் விஜயலலிதா அம்மாவும் ரெண்டு ஜேம்ஸ் பாண்டு.
ம் ஓகே.
நான் சாரும் பண்ணிருக்கேன்.
உங்களுக்கு எல்லாரை விட உங்களுக்கு அம்மான்னு கூப்பிடக்கூடிய ஒரு நடிகை இருந்திருக்காங்க. அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அது வந்து
அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் உயிரோடையே இருந்திருக்க முடியாது.
அதான் நீங்க பாய்சன் குடும்பத்தோட குடிச்சிட்டு இறக்கணுன்ற
ஆமாம், அது அது அந்த அளவுக்கு நான் ஒரு சுச்சுவேஷனில் போனப்போ,
இல்லை ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் நிறைய பேர் இந்த மாதிரி சூசைட் அட்டம் பண்றாங்க. இதனால மற்றவங்களுக்கு எவ்வளவு மன கஷ்டப்படுவோம்னு ஏன் யோசிக்க மாட்டாங்க?
அதாவது நான் வந்து சூசைடு அட்டம் பண்ண தான் போனேன்.
பட் அந்த டைம்ல வில்லியம் சார் இல்லைங்களா?
யோசிக்கணும். வில்லியம் சார் இருக்கார், ஆனால் என்ன பிரயோஜனமும் கிடையாது.
இப்படி இப்படி திரும்புறாங்க ஒருத்தரை பார்த்து. ஒரு யூனிட்டே இருக்க மாட்டேது. ஏன் நினைக்கிறீங்க?
அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்கள வந்து தனிமைப்படுத்திக்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
என்ன ஃபிக்ஸ் பண்ணாங்க? சரி, நீங்க வந்து இப்போ வந்து ரஜினி சார் வந்து வில்லியம் சார் கிட்ட ரொம்ப க்ளோஸ், கமல் சாரும் வில்லியம் சார் கிட்ட ரொம்ப ரொம்ப க்ளோஸ். இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டர்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கமல் சார் வந்து என்னோட குருநாதர்.
ஓகே.
ஏன்னா என்னோட 12 வயசில் முச்சிட்டு களிக்காரண்ட மகள்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்
அந்த படம் பண்ணும்போது அதில் வந்து மாஸ்டர் அவர் தங்கப்பன் மாஸ்டர் இருக்கார் இல்லையா, அவரோட சிஷ்யன்.
ம் ஆமா. ஓகே.
அப்பா காலையில் என்னை கொண்டு போய் விட்டுருவார். வடபழனி ராம் தியேட்டர் இருக்கு இல்லையா, பழைய ராம் தியேட்டருக்கு பின்னாடி தான் தங்கப்பன் மாஸ்டரோட ஆஃபீஸ் இருக்கும்.
ம் ம்
காலையில் எனக்கு கோச்சிங் கொண்டு போய் அங்கே இறக்கி விட்டுருவாங்க. ஸ்கூலுக்கு லீவை போட்டு கோச்சிங் கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. இறக்கி விட்டுட்டு என்ன பண்ணுவார், சித்தப்பா போயிடுவார்.
ஓகே.
நான் போய் ஒரு மூலையில் போய் உட்காந்துருப்பேன். 12 வயசு ஒன்றும் தெரியாது, அது பாட்டுக்கு எங்கேயோ ஒரு மூலையில் எப்படியோ உட்காந்துட்டு இருப்பேன்.
ம் ம்
இவர் அங்கேருந்து வருவார் கமல் சார். அது உள்ளே வந்து இப்படி தான் கேட்பார், இந்தா அப்படின்னா இப்படி தான் விளையாட்டுவேன், ஒன்றும் இல்லை அப்படின்னுவேன்.
ம்
தங்கப்பன் வந்து அண்டோடா ஆ பெண்ணுன்னு படிச்சு கொடுத்து விடா அண்டோட வாதில் வாயில் வெத்தலை பாக்கோட பேசுவார். அப்போது நான் அவர் பேசுறதை பார்த்தா சிரிச்சிருவேன்.
ம்
அப்போ இவர் ப்ராக்டிஸுக்கு போனால் இவர் எனக்கு சொல்லி கொடுத்தா தானே எனக்கு தெரியும்.
ஆமா.
மாஸ்டர் வந்தாங்க பறஞ்சு கொடுக்கணும் அப்படின்னுவார். இவர் என்ன பறஞ்சு கொடுக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் இவர் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா ஒரு நாள் நான் அழுதுகிட்டே உட்காந்துருந்தேன்.
ம்
இந்தாடி இந்த வெட்டி அப்படின்னாரு. மாஸ்டர் பறஞ்சு கொடுக்கறது இல்லை, சொல்லி தர மாட்டேங்கிறாரு அப்படின்னா.
ஆ
எடா இங்கே வாடா, செகுத்தானே இதான் கூப்பிடுவார், செகுத்தானே அப்படின்னுவார்.
ம். ஆ.
உட விட ആ കുട്ടിക്ക് പറഞ്ഞു കൊടുക്ക് அப்படின்னுவார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் எனக்கு டான்ஸ் கற்றுட்டு அந்த படத்தில் அவர் என் கூட ஆடி இருக்காரு.
கமல் சார். கமல் சாரோட டான்ஸ் ஆடிருக்கீங்க. என்ன படம் அது?
முச்சிட்டு களிக்காரன மகள்னு ஒரு மலையாள படம்.
அப்படியா? ஸோ அவர் ஒரு ஆக்டரா உலகநாயகனா எல்லாருக்கும் தெரியும். ஒரு டான்ஸ் மாஸ்டரா வந்து அவர்
அப்போ அந்த காலத்தில் அவர் சின்ன பையன், என்ன ஒரு 19 20 வயசு தான் இருக்கும் அவருக்கு அந்த அந்த பீரியட் நான் சொல்கிறது.
ஆ. அவர் டான்ஸ் சொல்லி கொடுக்கும்போது கோவப்படுவாரா இல்ல கூலா?
ஆமாம், அவரு அவருக்கு வந்து என்னன்னா காலையில் எங்கள் அப்பா யூனிஃபார்மோட கொண்டு வந்து என்னை இறக்கி விட்டு போவார்ல, ஐயையோ இது பெரிய இது போல இருக்கே, வம்பு வச்சக்கூடாதுன்னு நினச்சிட்டு என்கிட்ட பேச மாட்டார், எனக்கு சொல்லித்தர மாட்டார்.
கோவப்படுவாரு. ஆமா. ம்.
ஆமாம், அதுக்கப்புறம் நான் மாஸ்டர் ஸ்ரீதருடைய ஸ்டேஜ் ட்ராமா பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
சுவாதி நட்சத்திரம்னு ஒரு ஸ்டேஜ் ட்ராமா. அதில் மாஸ்டர் ஸ்ரீதருக்கு ஜோடி நான் தான்.
ம்.
இது பின்ன நான் மேக்கப் ரூமில் மேக்கப் போட்டுட்ருக்கேன், அங்கே வந்து நின்றுட்டு அப்படின்னாரு.
ம்.
நான் திரும்பி பார்த்தோன்னே இவர், ஐயோ இவரா வணக்கம் மாஸ்டர் அப்படின்னு மாஸ்டர் ஜின்னு தான் கூப்பிடுவேன்.
<laughs>
இன்ன வரைக்கும் நான் அவரை அப்படி தான் பார்க்கணும்.
மாஸ்டர் ஜின்னு தான் கூப்பிடுறீங்க.
அவரை இன்ன வரைக்குமே நான் மாஸ்டர் ஜின்னு தான் கூப்பிடுவேனே தவிர கமல் சார்னு என் லைஃப்பில் நான் அவரை கூப்பிட்டதே கிடையாது.
ஓகே. கூப்பிட்டதே கிடையாது. ஓகே. அப்ப ரஜினி சார்?
ரஜினி சாரை நான் நேரில் பார்த்ததும் கிடையாது. பார்த்துருக்கேன்.
ம்.
மகேந்திரன் சாரோட ஒரு படம் முள்ளும் மலருமா, முள்ளும் மலரும்ல தானே இவங்க சரத்பாபு சார் இவங்கெல்லாம் நடிச்சதான்.
ம். ம். எக்ஸாக்ட்லி.
அந்த படம் ஷூட்டிங் நடக்குது. ராத்திரியில் நான் வந்து ரோமியோன்னு ஒரு படம், அதில் வந்து நானும் விஜயலலிதா அம்மாவும் 2 ஜேம்ஸ் பாண்டு.
ம்.
நான் வந்து ஜூனியர் ஜேம்ஸ் பாண்டு, அவங்க வந்து சீனியர் ஜேம்ஸ் பாண்டு.
ஓகே. ஓகே.
குதிரையிலெல்லாம் ஏறி அந்த எந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த கவுபாய் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு, அப்போ சாரதா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் நடக்குது.
ம். யா, யா.
இவர் உள்ளே வந்தார்.
ம்.
உள்ளே வந்து பார்த்துட்டு முள்ளு மலரும் நைட் சாங் ஒன்று எடுக்கிறாங்க அன்னைக்கு.
ம்.
இவருக்கு மேக்கப் ரூம் இல்லை, இவரோட ரூமை எனக்கு கொடுத்தாங்க உட்கார சொல்லி.
ம்.
நான் எல்லாம் போட்டு கவுபாய் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு இப்படி உட்காந்துருந்தேன். டக்குன்னு டோரை திறந்து உள்ளே வந்து என்னை பார்த்தார்.
ம்.
பார்த்தோன்னே ஐயோ ரஜினிகாந்த் சார் ஆச்சு, எந்திரிச்சு வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டார். அதான் அவரை நான் ஃபஸ்ட்டு பார்த்தது. அதுக்கப்புறம் எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் என் லாஸ்ட் சன்னு பிரசாந்த், இப்போ குழந்த அவன் 3 மாதம் 4 மாதம் நல்லா சப்பியாக இருப்பான் அவன்.
ம்.
அவனை தூக்கிட்டு இவர் ஏவிஎம் ஸ்டுடியோ போயிருக்கார். அப்போ ஏதோ ஷூட்டிங் அவங்க 2 பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம்.
வில்லியட்டாவும் ரஜினி சாரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. வாடா போடான்னு பேசிக்கிற அளவுக்கு 2 பேரும் அந்த அளவுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரஜினி சார் சென்னைக்கு வந்த புதுசில் இந்த ஜெமினி கிட்ட ஒரு லாட்ஜில் தான் தங்கியிருந்தார் அவர் ரூம் எடுத்து.
ம்.
இவங்கெல்லாம் அங்கே போவாங்க. அப்படி அவரும் இவரும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க.
ம். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
விஜயகாந்த் சார், ரஜினி சார் இவங்கெல்லாம் வில்லியம்ஸோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
ம். கேப்டன் சார் வந்து உங்க ஃபேமிலிக்கு நிறைய செஞ்சிருக்காரு இல்லைங்களா?
கேப்டன் சார் வந்து செஞ்சுருக்காரு, ரஜினி சாரும் செஞ்சுருக்காரு. வில்லியம்ஸ் ரொம்ப உடம்பு இல்லை முடியாத நிலைமையில அவர் காசு கொடுத்து விட்டுருந்தாரு. அவங்க மேனேஜர் வந்து பணம் கொடுத்துட்டு போனாங்க.
ம். ம்.
அதே மாதிரி விஜயகாந்த் சார் ஒரு படம் ஷூட்டிங்க்கு போயிருந்தப்போ நரசிம்மா படத்துக்கு நான் போன டைமில் அவரும் ஹெல்ப் பண்ணார்.
பண்ணியிருக்காரு. உங்களுக்கு எல்லாரை விட உங்களுக்கு அம்மான்னு கூப்பிடக்கூடிய ஒரு நடிகை இருந்திருக்காங்க.
சாரும் பண்ணிருக்கார்.
அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க உங்களுக்கு.
கண்டிப்பாக.
யாரு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா.
எஸ் என் லக்ஷ்மி அம்மா. எஸ் என் லக்ஷ்மி அம்மா வந்து கடவுள் எனக்கு. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் உயிரோடையே இருந்திருக்க முடியாது.
அது வந்து அதான் நீங்க பாய்சன் குடும்பத்தோட குடிச்சிட்டு இறக்கணுன்ற
ஆமாம், அது அது அந்த அளவுக்கு நான் ஒரு சுச்சுவேஷனில் போனப்போ அம்மா தான் என்னை காப்பாற்றினாங்க.
அந்த சுச்சுவேஷன் வர என்ன காரணம்?
இப்போது நல்லா வாழ்ந்த ஒரு குடும்பம்.
ம்.
என் வீடு வந்து நம்ம இவ இருக்கா இல்லையா, கீர்த்தி சுரேஷ்.
ஆமா.
கீர்த்தி சுரேஷோட அப்பாவும் அம்மாவும் என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. என் வீடு எவ்வளோ பெரிய வீடுன்னு சுரேஷ்க்கு தெரியும்.
ம். ம்.
கீழே ஹாலில் உட்காந்தாரு ஒரு வாட்டி வில்லியம்ஸை பார்க்க வந்தப்போ ஹாலில் உட்காந்துருக்காரு. எங்கேயோ ரூமில் இருக்கும், 8 பெட்ரூம் அந்த வீட்டில். எந்த ரூமில் யார் இருக்குன்னு கூட தெரியாது. மேலே கீழே வீடு. அந்த மாதிரி ஒரு வசதியாக வாழ்ந்த ஒரு குடும்பம் எங்களோட.
ம்.
சடனாக அந்த அந்த ஒரு சுச்சுவேஷன்லேருந்து நம்ம கீழே ஒரு வீழ்ச்சிக்கு வரும்போது எப்படி இருக்கும்?
ஒரு வீழ்ச்சிக்கு வரீங்க. ரொம்ப கஷ்டமா ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
பூமி பளந்து உள்ளே போயிட்டா கூட பரவாயில்ல, இந்த பழப்பு நடுவில் நிற்கிறோமே, அது அது எப்படி நம்மளால் சமாளிக்க முடியும்?
ம். ஓகே.
அந்த ஒரு சமாளிப்புல இருந்து நான் மீள்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
அதுக்கு உங்களுக்கு மூல காரணம் இவங்க லக்ஷ்மி அம்மாவாங்களா?
இதுக்கிட்ட லக்ஷ்மி அம்மா தான். அந்த நான் திரும்ப நடிக்க 97க்கு நான் நடிக்க ஆரம்பிச்சது எல்லாமே லக்ஷ்மி அம்மாவால் தான்.
நிச்சயமா.
அவங்க எனக்கு ரொம்ப துணையாக இருந்தாங்க. அம்மா ரொம்ப துணையாக இருந்தாங்க.
ரொம்ப துணை. இப்போ நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க, ஷோபா மூடு பனி படத்துல ஷோபா அவர்கள் இறந்ததை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. அது ஒரு சூசைட். இப்போ நீங்களும் சூசைட் அட்டம் பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா காதல் தோல்வி இல்லை ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் நிறைய பேர் இந்த மாதிரி சூசைட் அட்டம் பண்றாங்க. இதனால மத்தவங்களுக்கு எவ்வளவு மன கஷ்டப்படுவோம்னு ஏன் யோசிக்க மாட்டாங்க?
அதாவது நான் வந்து சூசைடு அட்டம் பண்ண தான் போனேன்.
ம்.
அது என் பசங்களோட. ஏன்னா என்னோட வாழ்க்கை எனக்கு எதுவுமே இல்லையே.
ம்.
என்னை கொண்டு போய் ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு, என் பிள்ளைகளையும் கண்ணை கட்டி காட்டில் விட்டா எங்கே போவோம் நாங்கள்?
ம்.
அதை யோசிக்கணும்.
பட் அந்த டைம்ல வில்லியம் சார் இல்லைங்களா?
வில்லியம் சார் இருக்கார், ஆனால் என்ன பிரயோஜனமும் கிடையாது.
ஓகே.
எங்கள் வீடு சுற்றி கார் நிற்கும், இங்கே ஒரு பென்ஸ் நிற்கும், அங்கே செவர்ல நிற்கும், இந்த பக்கம் 2 ஸ்போர்ட்ஸ் கார் நிற்கும், ஃபோர்ட் மஸ்டாங் நிற்கும், ஃபோர்ட் கேப்ரி நிற்கும், எல்லாம் தான் நிற்கும்.
ம். ம்.
பக்கத்து தெருவில் ஒரு கேட்டு இருக்குது, இந்த தெருவில் ஒரு கேட்டு இருக்குது. அந்த தெருவில் நிற்கிற வண்டிக்கு அப்பா போவார், இந்த தெருவில் நிற்கிற வண்டிக்கு வில்லியம்ஸ் போவாங்க.
ஓகே.
எங்கள் அம்மா மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு ஒரு வண்டி நிற்கும், பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு வண்டி நிற்கும்.
ம்.
இந்த இவ்வளோ வாழ்க்கைக்கு நடுவில் இது இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டம் வர்றதுக்கு காரணம் வில்லியம்ஸ் தான்.
ம். ஓகே.
இல்லைன்னா இந்த கஷ்டம் எனக்கு வந்திருக்காதே.
ஓகே.
எனக்கு அந்த இல்லை கடன் வாங்கினது இல்லை, பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்து ஏமாந்துட்டார்.
ஏன் நிறைய கடன் வாங்கிட்டாரோ? ஐயோ.
ஏமாந்து வாங்கிட்டு போனால் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவன் இன்னைக்கு உயிரோடையே இல்லை, செத்து மண்ணோட மண்ணாயிட்டார் அந்த மனுஷனும்.
ஓகே.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து நல்லா வாழ்ந்தவங்க அடிமட்டத்துக்கு வரும்போது, ஒரு வீழ்ச்சிக்கு வரும்போது அதை தாங்கக்கூடிய சக்தியை கடவுளை எனக்கு கொடுத்தார்.
ஒரு வீழ்ச்சிக்கு. ம்.
எனக்கு கூட இருக்கவங்க எல்லாம் துணை நின்னாங்க.
ம்.
அந்த டைமில் எனக்கு போக வழி தெரியல, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. அப்போ தான் நம்ம நடிகை பவானின்ட்டு பத்ரகாளிலெல்லாம் நடித்தவங்க, பவானின்னு ஒரு ஆர்டிஸ்ட், மலையாள படம்லாம் நிறைய பண்ணியிருக்காங்களே பவானி, பூதேரி ரகுவட்டனை கல்யாணம் பண்ணாங்கல்ல
ம். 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 ஓகே, ஓகே, ஓகே.
அவங்களோட அம்மா தன் கையில் போட்டிருந்த வளையலை கழட்டி கொடுத்து இதை வச்சுட்டு நீ ஒரு வீடு எடுன்னு சொல்லி உடனே அவங்களே போய் வளையல அடமானம் வச்சு ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து என்னை கொண்டு அங்கே உட்கார வச்சாங்க.
ம். ம்.
அது ஒரு தாய் எனக்கு, அது எனக்கு ஒரு அம்மா.
நைஸ்.
இதெல்லாம் என்னால் மறக்க முடியாது லைஃப்பில்.
நிச்சயமா.
யாரையுமே என்னால் மறக்க முடியாது. எஸ்.என். லக்ஷ்மி அம்மா, இவங்க KR Vatsala, இந்த மாதிரி போட்டுக்கிட்டே போகலாம்.
ம். லிஸ்ட்.
ஆண்களில் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரஜினி சாரு, விஜயகாந்த் சாரு, என்ன தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, தெரியாத ஃப்ரெண்ட்ஸு, என்ன என்னோட team Thirumurugan sir, Siddique sir, இந்த மாதிரி இவங்க எல்லாரையும் நான் தெய்வங்கள் தான் சொல்லுவேன்.
ம். கண்டிப்பா. ம்.
ஏன்னா தெய்வம் எனக்கு அந்த நேரத்தில் வந்து நிற்கலை, ஆனால் மனுஷ உருவத்தில் தெய்வமாக இவங்க எல்லாரும் வந்து எனக்கு நின்னாங்க.
வந்து நின்னாங்க. ம். மட்டும் இல்ல, நீங்க ஒரு சாதாரணமான ஒரு இடத்துக்கு போனா கூட ஆன்மீகம் உங்கள தேடி வரும். அது நான் என் கண்ணால பார்த்த ஒரு விஷயம்.
ஆமாம்
அதாவது திருப்பூர்ல வந்து ஒரு ப்ரோகிராம், நம்ம 2 பேரும் தான் போனோம்.
ஆமாம்
அதுக்கு 2 பேரும் ஜட்ஜா போனோம்.
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் தான் போனோம்.
அந்த கோல போட்டி, பாயாச போட்டி, அப்புறம் வேற ஏதோ நடந்துச்சு. பூக்கோலம், பாயாசம்.
பூக்கொல்லை பாயசம், அப்புறம் வந்து அந்த மீட்டிங் எல்லாம் வச்சாங்களே, மீட்டிங் எல்லாம் வச்சு தான் நம்ம நடிகர்களை பற்றி பேசினாங்க.
ஆமா. ஆமா.
நீங்கள் வந்து உங்களால் தான் வந்து இண்டஸ்ட்ரியே கெட்டு போச்சு.
ஆமா.
அந்த சாமியார் ஒருத்தர் இருந்தார், கடைசியில் அவரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, தெரியும்ல?
எனக்கு தெரியாது அது.
அந்த சாமியாரை தான் போலீஸ் பிடிச்சிட்டு போச்சு.
யார் அந்த மீட்டிங்ல வந்தவர்?
அந்த நம்மக்கிட்ட பேசின சாமியாரை தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
பேர் என்ன அவருது?
அது பேர் எனக்கு மறந்துருச்சுப்பா.
ஞாபகம். அவர் ரொம்ப பேசியிருந்தாரு ஆனா அன்னைக்கு.
அவர் ரொம்ப பேசினார் மேடையில் வந்து, நீங்கள்லாம் சீரியலில் நடிக்கிறீங்க, மக்கள் வந்து அதை தான் வந்து இப்படியே பார்த்து படிக்க மாட்டேங்கிறாங்க, பசங்க ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, வீட்டில் இருக்க லேடிஸை சமைக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குன்னா சார் இது எத்தனையோ ஆயிரம் பேரோட வயிற்று பொழப்பு சார், இதை நிறுத்திட்டா எல்லாரும் பட்னியாக வீட்டில் கிடப்பாங்க, உங்களால் சாப்பாடு போட முடியுமான்ற கேள்வியை நம்ம கேட்டோம் அந்த இடத்துல.
ஆமா. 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 நம்ம கேட்டோம். ம்.
அந்த மாதிரி வந்து லைஃப்.
இல்ல, பட் அங்கேயே வந்து உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சு. அமிர்தம்மை வந்திருந்தாங்க அந்த ப்ரோகிராம்க்கு.
ஆமாம், ப்ரோக்ராமுக்கு. ஆமாம்,
அவங்க வந்து உங்களை மடத்துக்கு அழைச்சாங்க. ஞாபகம் இருக்கா?
நல்ல வேளை நான் போகலை அவங்க கூட, போயிருந்தா அப்படியே சாமியாரா போயிருப்பேன்.
நீ வாங்க.
ஒருத்தர்ல ஒருத்தர்
அதுதான் சொல்றேன். நீங்க ஆன்மீகத்துக்கு பின்னாடி ஆன்மீகம் வந்து உங்களை அழைக்கும். நான் கண்ணால பார்த்தேன்.
என் பிள்ளைங்க அனாதை ஆயிட்டு இருக்குமே, அதுக்காக தான் போல.
அம்மா நீங்க வரணும்னாங்க. நான் வரோம் வரோம் அவ்வளோ உங்களுக்கு அது
ஆமா, ஆன்மீகம் என் கூடவே இருக்குமா சின்னதுலேருந்தே.
உங்களுக்கு கடவுளுடைய அருள் நிறைய இருக்குமா?
எனக்கு ஆன்மீகத்தோட இது வந்து என்னன்னா, ஆன்மீகம்னா எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தி, கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி.
ம்.
நான் வந்து மனுஷங்களை வந்து நம்புறது கொஞ்சம் பேர் தான்.
புரியுது.
ஆனால் நான் கடவுளை, எனக்கு கண்ணுக்கு தெரியாத கடவுளை நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா.
இன்றைக்கும் என்னை கடவுள் கொண்டு போகுதுன்ற ஒரு விஷயம் எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஏன்னா ஒரு சிலர் வாழ்க்கை போயிடுச்சுன்னா இதோட என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என் லைஃபே இல்லை.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கான கல்ச்சருக்கு இது காட்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்களுக்கான தெய்வங்கள் இருக்காங்க.
நிச்சயமா. நிச்சயமா.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜீசஸ் இருக்காரு, இல்லை மாதா இருக்காங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் மகாவிஷ்ணு இருக்காரு, சீதாம்மா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, கருமாரி இருக்கா, எல்லாம் ஆதிபராசக்தி இருக்கா, எல்லாமே இருக்காங்க.
ம்.
இப்படி தான் நான் யோசிப்பேன். என் வீட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கெல்லாம் விளக்கு எரியும், ஒரு 10 தீபம் எரியும்.
ம்.
வாசல்ல ஆரம்பித்து வீட்டுக்குள்ளே இருக்க 2 பூஜா ரூமில் 5 விளக்கு, வெளியில் விளக்கு, என் பையனுக்கு ஒரு விளக்கு, வெளியில் பிள்ளையாருக்கு ஒரு விளக்கு, இத்தனையும் வச்சு 10 விளக்கு எரியும் எங்கள் வீட்டில்.
ம்.
என்ன வரவங்களே கேட்பாங்க, என்ன 10 விளக்கு எரியுது, ஒரு விளக்கு ஏற்றினா போதாதான்னுவாங்க. அப்படி கிடையாது. என்னோட திருப்திக்கு, என்னோட சந்தோஷத்துக்கு இந்த தெய்வங்கள் சந்தோஷப்படும் நான் ஏற்றுறேன்.
நிச்சயமா.
அதனால கடவுள் என்னை எந்த இடத்துலையுமே என்னை கீழே தள்ளலைம்மா. நான் எவ்வளவோ முங்கி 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 எந்திருக்கிறேன்.
கண்டிப்பா. ம்.
இன்றைக்கும் நான் அப்படி தான் இருக்கேன். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அந்த அம்மா செட்டில் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. நான் இன்னமுமே செட்டில் ஆகலை, இன்னமுமே நான் செட்டில் ஆகலை. என்னோட லைஃப்பில் வந்து இன்னும் நான் நம்ம நடிப்புங்கிறத வந்து கடலில் ஆழத்தை எப்படி நம்மளால் அளக்க முடியாதோ, வானத்தை எப்படி நம்ம போய் சேர முடியாதோ, அந்த மாதிரி தான் நம்மளுடைய நடிப்புங்கிற ஒரு கலை.
ம். ம். ம்.
அது இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா.
நம்ம இன்னும் தேடுறோம், இனி என்ன கற்றுக்க முடியும், இனி என்ன பண்ண முடியும்.
இன்னும் கூட சினிமாக்கு நீங்க சினிமாக்கும் சீரியலுக்கும் டைம் ஒதுக்கி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், காலையில் 4 மணிக்கு எந்திருப்பேன்.
ம்.
எந்திரிச்சு பசங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் நான் ரெடி பண்ணிடுவேன். என் பொண்ணுங்க வந்து அவங்களுக்கு இன்னும் கூட பாவம், அவங்க நைட் தூங்க லேட் ஆகும், ஒர்க்கு முடிச்சு வருவாங்க. அதனால எனக்கு அந்த கால பழக்கம் ரொட்டீன், அந்த கால இது நம்ம உடம்புல ரத்தத்தில் ஊறி போச்சு.
Very good.
அதனால் 4 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சு கிச்சனுக்குள்ளே போனேன்னா ஃபஸ்ட்டு அது அடுப்பில் அரிசியும் பருப்பையும் போட்டுட்டு நேராக சாமி ரூம் போவேன், விளக்கேற்றிடுவேன்.
ம்.
விளக்கேற்றி சாமிக்கெல்லாம் ஒரு கும்பிட போட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து என்னென்ன கட் பண்ணணுமோ காயெல்லாம் கட் பண்ணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடித்து 6:30 மணி 6:45க்கு குளிக்க போவேன்.
ம்.
குளிச்சுட்டு வந்து மேக்கப் போட ஆரம்பித்தேன்னா 8க்கு ரெடி ஆகிடுவேன். 8 மணிக்கு கேப் வந்துடும். ஏறினேன்னா 8:30க்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு போயிடுவேன்.
ம்.
ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே வேலை இருக்க என்ன நைட்டில் பசங்க வந்து ஈவினிங்க்கு அவங்களுக்கு ஏதாவது டின்னருக்கு வேணும்னா தோசை ஏதாவது ஊற்றிப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது சப்பாத்தி ஏதாவது பண்ணிப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க ஈவினிங் அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க.
That's nice.
ஆமாம், மார்னிங் உள்ளது பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் மட்டும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவேன்.
நைஸ்.
சில நேரம் மாவு கரைச்சி வைப்பேன், மாவு இருக்குது தோசை ஊற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
அந்த மாதிரி.
ஒரு முக்கியமான கேள்விமா, அதாவது வந்து நம்மெல்லாம் வந்து அடிக்கடி பார்க்கலனாலும் எப்போவாவது ஒருத்தரை பார்க்குறோம் கொள்றோம்.
ஆமாம்,
நம்ம எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து இன்னைக்கு பார்த்தாலும் அப்படிதான் இருக்கிறோம். எங்கேயா 4 இடத்துல போனா கூட ஒருத்தர் போய் ஹாய் ஹலோ சொல்லாம வரமாட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
ஆனா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இப்படி இப்படி திரும்புறாங்க ஒருத்தரை பார்த்து. ஒரு யூனிட்டே இருக்க மாட்டேது. ஏன் நினைக்கிறீங்க?
அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்கள வந்து தனிமைப்படுத்திக்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
என்ன ஃபிக்ஸ் பண்ணாங்க?
இவங்களோட ஒட்டிக்கிட்டா நம்ம எங்கே இதாகிடுவோமா. இப்போ அந்த காலத்தில் எப்படின்னா, இப்போ எப்படி நான் வந்து கமல் சார்கிட்ட வந்து போய் ஒரு ரிஹர்சலுக்கு நான் போனேனோ, அந்த ஒரு விஷயம் இன்னைய வரைக்கும் எனக்கு கனெக்ஷனில் தான் போயிட்டுருக்கு.
புரியுது. ஆ.
என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, கமல் சார் வந்து நான் மெட்டிஒலி நடிச்சுக்கிட்டு இருக்க டைமில் அன்பே சிவம் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
வாகினி ஸ்டுடியோவில் ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்பு, சீமா இருக்கா, சந்தான பாரதி சார் எல்லோரும் இருக்காங்க. இங்கே நாங்கள் தெருவோரமாக ஒரு டீ கடை மாதிரி போட்டு செட்டப் போட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கேன்.
ம்.
இவர் கமல் சார் ஃபோன் பேசிட்டு இப்படி வெளியே வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, என்னை பார்த்துட்டாரு.
ம்.
நான் இப்படி முதுகு காட்டி தான் உட்காந்து, என் முதுவை பார்த்து நான் கண்டுபிடிச்சிட்டாரு அவர்.
ம்.
கண்டுபிடிச்சிட்டு சந்தான பாரதியை வா அப்படின்னு கூப்பிட்டாரு.
ம்.
கூப்பிட்டு போய் அவளை கூப்பிட்டு வா அப்படின்னாராம்.
ம்.
சொல்லி எனக்கு வந்து சாந்தி என்னாரு, என்ன பாரதினா கூப்பிட்றான் அப்படின்னாரு. கமல் சொன்னால் நான் பயப்படுவேன்னு அவருக்கு தெரியும்.
ஓகே.
எனக்கு இன்றைக்கும் எனக்கு கமல் சார் மேலே ரொம்ப மரியாதையும் மதிப்பும் இருக்கு. ஏன்னா is my குரு.
புரியுது.
எனக்கு அந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் இன்ன வரைக்கும் நான் அவர் மேலே வச்சுருக்கேன். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் என்கிட்ட அன்பாக பேசக்கூடிய ஒரு மனிதர்.
நைஸ்.
அன்பா என்னடி பண்ணுற, என்ன ஆ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு, இன்னைக்கும் பார்த்தாலும் கேட்கக்கூடிய ஒரு மனிதர்.
புரியுது.
அப்போது அந்த மாதிரி கூப்பிட்ட உடனே நான் போனேன். போயிட்டு எனக்கு கை காலெல்லாம் தட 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 தடன்னு ஆடுது. கிட்ட போய் வணக்கம் மாஸ்டர்ஜி அப்படின்னா, இந்த மாஸ்டர்ஜியை நீ விடமாட்டியே அப்படின்னா, இல்லை மாஸ்டர்ஜி விட மாட்டேன், உங்களை கடைசி வரைக்கும் இப்படி தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னா, என்னடி பண்ணுற, என்ன ஷூட்டிங் போகுதுன்னாரு.
<laughs>
மெட்டி ஒலி போயிட்டுருக்கு அப்படின்னா. சரி சரி சந்தோஷமா இரு அப்படின்னு என்னை இப்படி முதுகில் தட்டி, அதுக்கப்புறம் நான் வந்து பாபநாசம் படம் பண்ணேன். அவருக்கு மாமியாராக பண்ணேன், கௌதமி மாக்கு அம்மாவாக பண்ணேன்.
ம். ம்.
அந்த சீன் எடுக்க போகும்போது அவர் வந்து வந்து சாப்பிட்டியா காலைல போகணுன்னு என்ன கேட்பார். சாப்பிட்டியாம்மா அப்படின்னுவார். ஆ சாப்பிட்டேன் மாஸ்டர்ஜி அப்படின்னார். அதாவது ஜீப்பில் வந்து இறங்குற மாதிரி சீன் அவங்க ஃபேமிலியோடு எங்கள் வீட்டில் நாங்கள் போய் அவங்கள வரவேற்று கூப்பிட்டு வரணும்.
ம்.
வந்த உடனே ஜீப்பை விட்டு இறங்கணுன்னா கட் சொல்லிட்டாங்க. நான் உடனே அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு வணக்கம் மாஸ்டர்ஜின்னு. உடனே கௌதமி மாட்ட அவர் சொல்கிறாரு, பத்தியா அவள் என்ன என்ன கூப்பிட்டான்னு தெரியும்ல உனக்கு அப்படின்னாரு. அது எத்தனை வாட்டிங்க சொல்லுவீங்க, பல வாட்டி சொல்லிட்டீங்க நீங்கள் சாந்தி அம்மா பற்றி. நானும் அவங்களும் அம்மாவும் பொண்ணுமாவே நடிச்சிட்டோம் ஒரு சீரியலில் அப்படிங்கிற மாதிரி அவர் எங்கே போனாலும் அந்த ஒரு விஷயத்தை வந்து அவரோட நினைவில் வச்சிருக்கார்.
அப்போ நம்ம வந்து அவரோட மனசில் ஒரு முக்கியமான இடத்துல நம்மளும் இருக்கோம், அந்த நினைவுகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாதும்மா.
கிடையவே
அந்த நாளில் எல்லாருக்கும் அந்த ஒரு அன்பு பாசம் எல்லாமே இருந்தது. இன்னொன்று ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். அவங்க போடுற ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பார்த்தாலே எந்த ஆண்களுக்கும் வந்து அந்த மனசில் ஒரு கஷ்டம் வரதான் செய்யும்.
நிச்சயம்
அந்த மாதிரி இருக்குது. அது ஆர்டிஸ்ட்டும் அப்படி தான் இருக்காங்க. அது நம்ம ஒன்றுமே யாரையுமே எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்றது.
திரும்பிக்கிட்டு போகிறாங்களா நீங்கள் போங்கம்மான்னு விட்டுறணும். நம்ம அவங்கள வந்து இது பண்ணணும்னு.
அதுக்கு இன்னொரு காரணம் இந்த மொபைல் ஃபோன். ஏன்னா ஒருத்தவங்களோட கம்பெனி.
ஆமாம், ஏன்னா இப்போ இந்த ஃபோன் வந்துச்சு 24/7. அதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. என்னென்னா, நாங்கள் வந்தோமா, எங்கள் வேலையை பார்த்தோமா, நாங்கள் போனோமான்னு இருக்கணும்.
ஆமா,
எங்களுக்கு யாரோடையும் பேச்சு வேண்டாம். இன்னொன்று காசிப்,
that's the
இந்த புறம் பேசுகிற விஷயங்கள் நிறைய நடக்குது. அப்போ இந்த வர பொண்ணுங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல போய் அது ஒரு பெரிய விஷயமாக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒரு இது அதில் வருது, ஒரு இது பயமும் இருக்குது.
ஒரு பயமும் இருக்கு.
அதனால தான் இது நிறைய விஷயங்கள் இருக்குமா. அது நம்ம சொல்ல போனோன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் விஷயங்களை. அதனால அது அவங்க அதனால கூட அப்படி பிஹேவ் பண்ணலாமா இருக்கும். நம்ம அவங்களையும் தவறாக சொல்கிறதுக்கு இல்லை.
ஃபைன்,
அது அவங்கவுங்க கேட்டகிரி, அவ்வளோதான்.
கண்டிப்பா. இப்போ ஃபைனலாக ஒரு கேள்வி உங்ககிட்ட வந்து, இதை வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ வராங்க சினிமாக்கு, குட்டி குட்டி விஷயங்கள்னால ஷூட்டிங் கேன்சல் ஆகுது.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி வர யங்ஸ்டர்ஸ்க்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் நீங்கள் கேமரா பார்த்து சொல்லு.
இப்போ வர்ற பிள்ளைங்க என்ன நினச்சி வராங்கன்னா, இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, இதுக்குள்ளே நம்ம காலடி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம பெரிய லெவலுக்கு போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்துடுது. வந்தோடனே கால் மேலே கால் தூக்கி அப்படி போட்டுருவாங்க, போட்டு தான் உட்காருவாங்க.
ம்
அதை பெரியவங்க வராங்க அப்படிங்கிற அந்த ஒரு மரியாதை அவங்களுக்கு தெரியாது.
மரியாதை இல்லை. ம்
இது இல்லாமல் என்னன்னா, ஒரு வார்த்தை சொல்கிறதுக்குள்ளே அவங்க கோவம் வந்துடும்.
கண்டிப்பாக ஷார்ட் டெம்பர் ரொம்ப.
ஆமாம், ரொம்ப ஷார்ட் டெம்பர்டாக இருப்பாங்க.
ஆ
இன்னொன்று, அவங்க வந்து ஷார்ப் டைமுக்கு வராங்க போகிறாங்க. அதில் ஒரு சில குறிப்பிட்ட பிள்ளைங்க தான் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர்டாக பிஹேவ் பண்ணுற மாதிரி எனக்கு எங்கே நம்ம சின்ன திரையில் அப்படி இது தோணுது. பெரிய திரையில் நான் ரொம்ப இப்போ இல்லை, அதனால் எனக்கு அதில் என்ன நடக்குதுன்ற விஷயம் எனக்கு தெரியாது.
ம் ம்
ஆனால் சின்ன திரையில் வரவங்க டைரக்டரம்மா கொஞ்சம் நல்லா நடிங்கம்மா, நல்லா பேசுங்கம்மான்னா உடனே டைரக்டரை மாற்றக்கூடிய அளவுக்கு ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்க இப்போ புதுசாக வர்றவங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு வந்து நம்ம சேனல்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்
அது வந்து தவறான ஒரு விஷயமா இருக்குது. அவங்கள வந்து கண்டிக்கணும். இல்லைம்மா இதுதான் இதுதான் நம்மளோட இது, இதில் வந்து டைரக்டருக்குன்னு ஒரு வேல்யூ கொடுக்கணும். கோவந்தான் வருது நிறைய பேருக்கு, கோவந்தான் வருது.
கண்டிப்பாக
சீனியர் ஆர்டிஸ்ட் பார்த்தா அவங்களுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது.
மரியாதை இல்லை.
என்ன யார், ஆ அப்படியா, ஆ ஆ, இது அந்த சிரிப்பு தான் வருது.
ம்
அவங்களுக்கு அதை கடந்து ஒரு அன்பாக பாசமாக நடந்துக்கணும். நான் எல்லாம் இப்போ எல்லாம் செட்டுக்கு போனேன்னா யாரையா புதுசாக பார்த்தேன்னா அப்படியே ஓரமாக உட்காந்துருவேன். கொஞ்சம் நேரம் ஆக ஆக செட்டில் எல்லாரும் நம்மக்கிட்ட பேசுகிறத வச்சு அவங்களா தானே வந்து பேசிடுவாங்க. இப்போ அப்படி தான் நம்மளை நம்ம மாற்றிக்கணும். வேறு அவங்கள நம்மளால் மாற்ற முடியாது, நம்மளை நாம் மாற்றிக்கணும்.
மாற்ற முடியாது. கண்டிப்பா.
அந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா போதும், வேறு எதுவுமே கிடையாது.
ரொம்ப நன்றிம்மா. ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நமக்கு இருக்கிற வாழ்க்கையை நல்லபடியா சந்தோஷமா நம்ம வாழ கற்றுக்கணும்னு ஒன்று அப்படி இப்போ நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் டெடிகேட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. தேங்க்யூம்மா.
நன்றிம்மா.